மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 29வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, செய்கிற காரியமெல்லாம் தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்து கொண்டு தேவ சமூகத்திலே நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நாம் நிச்சயமாய் கூப்பிட்ட அந்த கூப்பிடுதலுக்கு இறைவனாகிய இயேசு கிறிஸ்து பதில் கொடுக்க மாட்டார். நாம் ஒரு நீதிமானாய் இருக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒரு ஆபிரகாமை போல, ஒரு ஈசாக்கை போல, ஒரு யோபை போல ஒரு நீதிமானாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.